குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூட்டிய மாலை புறப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த விழாவின் சிறப்பம்சங்கள் என்னவாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது திருப்பதி பிரம்மோற்சவ விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் கருட சேவையின் போது மலையப்ப சுவாமிக்கு அணிவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி கலைத்த மாலை, பட்டு வஸ்திரம், கிளி உள்ளிட்ட மங்கள பொருட்கள் இன்று திருப்பதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் மூலவர் வடபத்திர சாயினர் பெரிய பெருமாள் தினசரி பூஜையின் போது ஆண்டாள் சூடிய மாலை அணிந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். அதேபோல் மதுரையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் போது சித்திரை திருவிழா, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சித்திரை தேரோட்டம், திருப்பதி புரட்டாசி பிரம்மோற்சவ விழாவில் கருட சேவையின் போது பெருமாளுக்கு அணிவிப்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஆண்டாள் சூடி கலைந்த பூ மாலை, பட்டு வஸ்திரம், கிளி உள்ளிட்ட மங்கள பொருட்கள் அனுப்பி வைக்கப்படும். அதற்கு மறு சீராக ஆடிப்பூர தேரோட்ட திருவிழாவில் ஆண்டாளுக்கு அணிவதற்காக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் மற்றும் மதுரை கள்ளழகர் உடுத்தி கலைத்த பட்டு வஸ்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணத்தின் போது அணிவதற்காக திருப்பதியிலிருந்து பெருமாள் உடுத்தி கலைத்த பட்டு வஸ்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு திருப்பதி பிரம்மோற்சவ விழாவில் மூலவர் வெங்கடேச பெருமாளுக்கும் உற்சவர் மலையப்ப சுவாமிக்கும் அணிவதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீ ஆண்டாள் சூடி கலைத்த பூமாலை, கிளி, பட்டு வஸ்திரம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் திருப்பதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. திருப்பதியில் பிரம்மோற்சவம் விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி மலையப்ப சுவாமிக்கு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். அதேபோல் மாலை கருட சேவையின் போது ஆண்டாள் சூடி கலத்த மாலை அணிந்து மலையப்ப சுவாமி மோகினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க உள்ளார். இதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரம்மாண்ட மாலை தயார் செய்யப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாளுக்கு அணியப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது நடத்தப்பட்டது. அதன் பின் ஆண்டாளுக்கு சூடி கலைத்த மாலை, பட்டு வஸ்திரம், கிளி ஆகியவற்றை மாலை மாடரதி வழியாக வந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.